தமிழ் மற்றும் தெலுங்குல ஒரு சில படங்கள் மூலமாக பிரபலமானவங்க தான் ஆக்ட்ரஸ் pranitha. நடிகை pranitha அவர்கள் தமிழில் மாஸ் மற்றும் சகுனி போன்ற படங்களில் ஹீரோயின் ரோலில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் pranitha அவர்கள் விகாஷ் அப்படிங்கிறவங்களை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க மேரேஜ் ஆகி த்ரீ இயர்ஸ் ஆகுது. அண்ட் இவங்க பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டூ இயர்ஸ் டாட்டர் இருக்காங்க. அண்ட் இப்போ இவங்களுக்கு செகண்டாக ஒரு சன்னும் பிறந்திருக்காங்க. அண்ட் அவங்க மகன் ஜெய் அவங்களுடைய நேமிங் செரமனியுடைய ஃபோட்டோஸை தான் ஆக்ட்ரஸ் pranitha அவர்கள் இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. pranitha அவங்களுடைய சன் ஜெய் அவங்களுடைய நேமிங் செரமனி எடுக்கப்பட்ட இந்த பிக்ஸ் எல்லாமே pranitha அவர்கள் ஷேர் பண்ணி அவங்க மகனுடைய பேரையும் ரிவீல் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய சன்னுக்கு ஜெய் அப்படின்னு நேம் வச்சுக்கிறதாகவும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதோட அவங்க சனுடைய நேமிங் செரமனி எடுக்கப்பட்ட இந்த க்யூட்டான ஃபோட்டோஸ் எல்லாமே pranitha அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதோட அவங்களுடைய மூத்த பொண்ணுக்கும் அவங்களுடைய பையனுக்கும் இருக்கக்கூடிய சிஸ்டர் பிரதர் பாண்டிங்காக பற்றி நிறைய பிக்ஸையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. pranitha அவர்கள் இப்போ தமிழ் படங்கள் நடிக்கிறது கிடையாது. இவங்க பார்த்தீங்கன்னா தெலுங்குல தான் நிறைய படங்கள்ல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்ட்ரஸ் pranithasubash அவங்க சன்னோட நேமிங் செரமனி ஃபோட்டோஸ் பேக் எப்படி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்ஸுக்கு எங்களுடைய சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.